மயிலாடுதுறையில் உள்ள தருமபுரம் ஆதீன மடத்தில் பட்டண பிரவேச விழா கோலாகலமாக நடைபெற்றது. மயிலாடுதுறையில் பதினாறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த தருமபுர ஆதீன மண்டபம் அமைந்துள்ளது. இந்த ஆதீன மடாதிபதியின் பட்டண பிரவேச விழா ஞானபுரீஸ்வரர் கோயிலில் கடந்த இருபதாம் தேதி கொடியேற்றத்தோடு தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தருமபுர ஆதீன மடாதிபதியை பக்தர்கள் சிவிகை பல்லக்கில் சுமந்து செல்லும் பட்டண பிரவேச விழா நேற்று இரவு கோலாகலமாக நடைபெற்றது. இதில் தருமபுர ஆதீன மடாதிபதி மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சிவிகையில் எழுந்தருளினார். அவரது சிவிகையை எழுபது பேர் சுமந்து சென்றனர். ஆதீன மடத்தை சுற்றியுள்ள நான்கு வீதிகளில் மடாதிபதிக்கு பொதுமக்கள் பூரண கும்ப வரவேற்பு கொடுத்தனர். பட்டண பிரவேசம் முடிவடைந்து ஆதீன மடாதிபதி ஞான கொழு கடையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீனம் பாடகராக நியமிக்கப்பட்டதை அடுத்து பட்டண பிரவேச விழாவில் வேல்முருகன் பங்கேற்று பக்தி பாடல்களை பாடினார். முன்னதாக மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியாரை சந்தித்து அருளாசி பெற்றார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தலை சிறந்த பாடகர்களான சீர்காழி கோவிந்தராஜன், ஜேசுதாஸ் ஆகியோரின் வரிசையில் தமக்கும் தருமபுரம் ஆதீன ஆஸ்தான பாடகராக வாய்ப்பு அளிக்கப்பட்டது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார்.
ஒரு நாட்டுப்புற பாடகராக நம்ம இருந்து ஒரு ஆதீனத்திற்கு ஆஸ்தான பாடகராக அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கொடுப்பனை. நிறைய இதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஐயா சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாடகர் ஜேசுதாஸ் சார் அவங்க இருந்தாங்க. அந்த வரிசையில் கிராமிய பாடகராக இருந்தாலும் நாட்டுப்புற பாடகராக இருந்தாலும் அவர் வந்து நம்மளுடைய ஆதீனத்துக்கு ஒவ்வொரு பட்டின பிரதேசத்துலையும் பாடணும்னு சொல்லி ஐயா இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. குருமணியுடைய ஆசீர்வாதத்தோட அருளால் இன்னைக்கு பட்டின பிரவேசத்துக்கு நான் பாட வந்ததில், எங்களுடைய இசைக்குழுவோடு வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி.